நந்தி பகவானை இப்படி வழிபட்டால் சொந்த வீடு வாங்கலாம். சொந்த வீடு வாங்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை நம்மள எல்லாருக்குமே இருக்குங்க. அதுக்காக தான் ஆன்மீகம் சார்ந்த சில வழிபாட்டு முறைகளும் பரிகாரங்களையும் நாம பின்பற்றுவதையும் வழக்கமாகவே வச்சிட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு சொந்த வீடு சொந்த வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை பெறுறதுக்கு உண்டான நந்தி பகவான் வழிபாட்டை பற்றி தான், சிறப்பு தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேங்க. இந்த வழிபாட்டை நம்பிக்கையோட செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சொந்த வீடு வண்டி வாங்கக்கூடிய யோகம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமுமே கிடையாதுங்க. அதனால உங்களுக்கு சொந்த வீடு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த பரிகாரம் உங்களுக்கு கை கொடுக்குங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சொந்த வீடு வாங்குறதுக்கு நந்தி பகவான் வழிபாடு ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த டைமில் வந்து மல்லிகை, முல்லை, மறிக்கொழுந்து, பாரிஜாதம், மாமரத்து பூ, இந்த பூக்களை எல்லாம் சேகரிச்சுக்கோங்க. இதெல்லாம் மொதல் நாளே நீங்கள் சேகரிச்சுக்கணும். நீங்கள் இந்த பூ விற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட போய் கேட்டிங்கனாலே இதெல்லாம் வந்து கிடைக்குங்க. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே சொல்லி வச்சிருங்க. அதே மாதிரி வந்து வாழை நாரை கொண்டு இந்த பூக்களை எல்லாமே கட்டி ஓரமாக மாலையாக நந்தி பகவானுக்கு போட வேணுங்க. ஒரே மாலையாக போடணும். இந்த ஒரே மாலையில் இந்த எல்லா பூவையுமே வந்து கட்டி ஒரே மாலையாக போடணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மாலையை உங்கள் கையால் நந்தி பகவானுக்கு போட்டு நந்தி பகவானை ஒம்பது முறை வலம் வந்து நந்தி பகவானே என்னுடைய வேண்டுதலை சீக்கிரமாக நிறைவேற்றி வை அப்படின்னு பிரார்த்தனை செய்துக்கோங்க. சிவபெருமானையும் வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறமா சிவன் ஆலயத்தை மூன்று முறை வலம் வந்து கோவிலோல நீங்க நமஸ்காரம் செய்து கொஞ்ச நேரம் அந்த திருத்தலத்திலேயே அமர்ந்து சிவபெருமான வேண்டிக்கோங்க. உங்களோட வேண்டுதலை சீக்கிரமா நிறைவேற்றி தருவாரு. இதே போல தொடர்ந்து ஒன்பது வெள்ளிக்கிழமைகள் செஞ்சு சிறப்பு நல்லது நடக்குங்க. உடனடியாக உங்கள் வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், புதுசாக வீடு வண்டி வாகனம் வாங்க வேண்டும் அப்படிங்கிற உங்கள் கனவும் நிறைவேறுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பூக்கள் வகைகளில் உங்களுக்கு ஏதாவது ஒரு வேளை ஒரு பூ கிடைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. கிடைக்கும் வந்து வாசம் நிறைந்த பூக்களை ஒன்றா தொடுத்து இந்த மாலையை நந்தி பகவானுக்கு நம்பிக்கையோட சாத்தி வேண்டுதல் வச்சுட்டு வாங்க, நிச்சயமா நல்லது நடக்குங்க.
இதோட சேர்த்து தவறாம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யக்கூடிய வழக்கத்தை வைத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுடைய ஜாதக கட்டத்துல செவ்வாய் பகவானோட அருள் ஆசி சரியாக இல்லை அப்படின்னாலும் இந்த நிலம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டாகுங்க. சொந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான யோகம் இல்லாமல் போகும். இதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதனால ஒன்பது வாரம் வெள்ளிக்கிழமை நந்தி பகவானை கும்பிடும்போது செவ்வாய்க்கிழமை வீட்டில் இருந்தபடியே முருகனை நினைத்து ஒரே ஒரு விளக்கு ஏற்றினாலும் போதுங்க, உங்களுடைய வழிபாடு இருநூறு சதவீதம் பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து நம்பிக்கையோடு செஞ்சாதான் அதனுடைய பலன் வந்து கிடைக்கும். நீங்க ஏதோ கடமைக்கு செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கான பலன்களை நீங்க எதிர்பார்க்கவே முடியாதுங்க. அதனால எந்த ஒரு காரியத்தையும் வந்து நம்பினீங்க அப்படின்னா அந்த காரியம் நல்ல முறையில நடந்தேறும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அதே மாதிரி உங்களால முடிஞ்சது அப்படின்னா நீங்க வந்துட்டு பிரதோஷ காலங்கள்ல கலந்துக்கோங்க. அந்த பிரதோஷ காலங் காலங்கள்ல கலந்துக்கும் போது நீங்க வீட்டில இருந்தே போகும்போது பச்சரிசி இருக்கு பார்த்தீங்களா, ஃப்ரெஷ்ஷாக பச்சரிசி வந்து மொதல் நாளே இரவு வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்து அதை வீட்டில் வச்சிருங்க. வச்சிருந்து மறுநாள் காலையில் அந்த அரிசி மாவில் பாதி எடுத்து ஒரு கொஞ்சம் போல் எடுத்து நைஸாக அரைச்சி நீங்கள் வந்து கோலம் போடுறீங்க பார்த்தீங்களா வாசலில், அந்த அரிசி மாவில் அன்னைக்கு கோலம் போட்டுருங்க. அடுத்ததாக மீதி அந்த பச்சரிசி மாவை எடுத்து ஒரு கால் கிலோ வாங்கினாலும் சரி, அரை கிலோ வாங்கினீங்களாலும் சரி, அது இவ்வளோதான் அளவுன்னு கிடையாது. நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் அளவு வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பச்சரிசியை வந்து ஒரு கால் கிலோவோ அரை கிலோவோ உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை வந்து இப்போ நீங்கள் சாயங்காலம் வந்து பிரதோஷத்துக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அதை வந்து ஊற வச்சு அதுக்கு அதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு நாட்டு சர்க்கரை, சரிங்களா, நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லத்தை நல்லா இடித்து போடணும். இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான் போடணும், வெள்ளை சர்க்கரை போடக்கூடாது. நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. அடுத்ததாக வந்து தேங்காயை வந்து துருவி போடுங்க. சுத்தமான அதாவது ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக உடச்சி அந்த உடச்ச தேங்காயை நீங்கள் துருவி போடுங்க, சரிங்களா. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த துருவு ஆல்ரெடி துருவி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க, யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த தேங்காயை எடுத்து இதில் வந்து தூவுறது அது வந்து தவறுங்க. நீங்கள் வந்து அந்த ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காவை வந்து இதில் வந்து தேங்காய் பூவை இதில் போட்டு ஒரே ஒரு ஏலக்காய் நல்லா தட்டி அதில் போட்டுருங்க. அந்த வாசனத்துக்கு வாசனைக்கு ஏலக்காய் வந்து ரொம்பவுமே வந்து நமக்கு வந்து நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கறதுல சக்தி வாய்ந்ததுங்க. இதை உங்களுக்கு நான் ஒரு வீடியோவாக நான் அப்லோடு பண்ணுறேன் பின்வரும் நாட்களில். இப்போ வந்து அந்த பச்சரிசி, அதுக்கப்புறம் அந்த நாட்டு சர்க்கரை, தேங்காய், ஏலக்காய் இந்த நாளையும் ஒன்றா நல்லா கலந்து ஒரு பாக்ஸில், டிஃபன் பாக்ஸில், சில்வர் பாக்ஸில் போட்டு நீங்கள் அதில் வச்சுக்கோங்க. ஒரு குட்டியாக வந்து ஒரு கரண்டியும் வச்சுக்கோங்க. இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அந்த பிர பிரதோஷம் வந்து வழிபாடு நடக்கும் இல்லைங்களா, அபிஷேகங்கள் நடக்கும். அதை முன்னாடியே என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பிரசாதம் கொடுக்கறதுக்காக கொண்டு வந்ததெல்லாம் சாமிக்கிட்ட அங்கே வச்சு தான் வந்து வாங்கிப்பாங்க. அந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மாதிரி வந்து அந்த பூஜையில் வந்து வச்சுட்டு பூஜை முடிஞ்சு வாங்கிக்கிங்க. வாங்கி அந்த கோயிலுக்கு வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இதெல்லாம் கொடுங்க. கொடுத்துட்டு கடைசியாக நீங்கள் என்ன பண்ணுங்க, கோயிலுக்கு சுற்றி வரோம் இல்லைங்களா, சிவன் கோவிலை வந்து வெளியில் சுற்றி வரும்போது அந்த ஓரங்களில் வந்து பார்த்திங்கன்னா எறும்புகள் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. அந்த எறும்புகளுக்கு இந்த நீங்கள் வச்சுருக்கக்கூடிய இந்த பிரசாதத்துலேருந்து சும்மா கொஞ்சோண்டு எடுத்து வைங்க. கொஞ்சோண்டு வந்து வச்சிட்டிங்கன்னா போதுங்க. நீங்கள் மீதியெல்லாம் பக்தர்களுக்கு வந்து கொடுத்துருங்க. இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுடைய எண்ணம் வந்து நிறைவேறும், நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். அதுக்காக தான் வந்து இதை பண்ண சொல்கிறது. நீங்கள் பண்ணி பாருங்க, அதனுடைய மாற்றங்களை வந்து நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. உங்களுக்கு அதுக்கான சோர்ஸ் வரும். எனக்கு எனக்கெல்லாம் வந்து சொந்த வீடு வாங்குறதுக்கான வழியே இல்லைங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அப்படி ஒரு சான்ஸ் லக் அடிக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக சொந்த வீடு வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற தகவலை தெரிவிச்சுட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்து கொள்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.